േരി എന്നാൽ മുഖ്യമാ രണ്ട് വിഷയം കയക്കുന്നത് കാണോട് എടുത്ത மாதிரியே ஓகே மரியராஜனு சொல்றது அவர் காலமாயிட்ட சொல்லி நேற்று இரவு நினைக்கிறேன் ரெண்டு மூணு மணி அப்படி பின்னேரம் அஞ்சரை போல அரளி கொட்டை சாப்பிட்டுருக்கார் அதுக்கு பிறகு எனக்கு சொல்லப்பட்டது வேல எட்டு மணி முறை நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போக சொன்னான் போகையில அருளிக்கோட்டை சா சாப்பிட்றதுன்றது ஒரு ஒரு டிப்ரெஷனுன்ற இதில் இதில் இருக்குன்னு சொல்கிற மாதிரி பார்ப்பீங்கள் இதில் அது ஒரு கடைசி கட்டம் அது வந்து அதுக்குரிய இதுகளையும் நாங்கள் பொறுப்புகளையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளும் முக்கியமாக வந்து ஒரு ஒரு சிந்துஜாண்ட மரணத்தை தேடி நான் போய் அதை கடைசியாக செந்தூரன் மாதிரியாக்கள் வந்து ஒரு அரசியலாக்கி கவர்னரில் இருந்து எல்லாருமே அதை அரசியலாக்கி எனக்கு தெரியலை சொல்ல தெரியலை நான் அதுக்கப்புறம் இது இதில் இதால் தான் நான் அந்த வழக்குகளில் இருந்து நான் விடுபடுற சொல்லி நான் வந்து விழாத்தின் சிவகர்னாக்கள் பொறுக்கண்ட அது கொலை நீதி நீதியை தேடி போன ஒரு குடும்பத்தின் அம்மாவையும் அப்பாவையும் கொலை செய்துட்டு ஒரு பிள்ளை அனாதியாக்கி விட்டுருக்குறோம் இப்போ இதே மாதிரிதான் பவனியாலையும் போய் நிக்கணும் என பேர் கத்திக்கொண்டு எனக்கு சொல்ல தெரியல இதால எந்த கையால் நடந்த ஏதாவது பிள்ளை இருந்தா என்ன மன்னிக்கணும் சில நேரத்துல நான் யோசிக்கிறேன் நான் வந்து மன்னருக்கு போவா விட்டு இந்த தகப்பனுக்கு இப்படி ஒன்று நடக்காம விட்டுருக்கலாமோ விட்டு இருக்குமோ என்று யோசிக்க சரியான மன கவலையா இருக்குது நான் மின்னாருக்கு போனது அது நான் ஒருத்தருக்குன்னு சொல்லாமல் போய் இரவு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந்து வழக்கு போட வழிகிட்டதை வந்து வசி வேறு எனக்கு சொல்ல தெரியலை சில வில வந்து சொல்லலாம் இது அப்படியே நாங்கள் எனக்கு சொல்ல தெரியலை இதுக்கு மேலே எனக்கு கதைக்க விருப்பம் இல்லை இன்றைக்கி வெளியே தான் நான் கேள்விப்பட்டேன் நான் நேற்று இரவு பன்னெண்டு மணிக்கு போகணியா ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணினா நாங்கள் ஒரு டாக்டர் அழகாச்சு நான் நார்மல் லைனுக்குள்ள அழகாச்சு சுதரன் சொல்லிவரால் வெளியில் இருக்கிறார் அவர் உள்ளுக்கள் எடுக்க போகிறோம் காடி டீம் வந்திருக்குது இது அரளி இது நம்ம சொல்லி டாக்டர் ஒரு ஆள் நல்ல தம்பி ஒரு வழிவையனோட கதைச்சவர் நாங்கள் சரியான சந்தோஷமாக மேக்ஸிமம் ட்ரை பண்ணியிருப்பினா பட் இது ஒரு சீரியஸ் பாய்சனிங் அது இரலி கொட்டை என்றது வந்து ஒரு சீரியஸ் பாய்சனிங் அப்போ விளையாட்டுக்குன்னு நாங்கள் இதில் குடிச்சு போட்டோம் இதை ஒரு விளையாட்டுக்கும் நாங்கள் இதில் வச்சு விளையாடக்கூடாது எனக்கு சரியான கவலையாக இருக்குது என்னோடய நேராக கதச்சவர் அண்ணா அண்ணாண்டு கதச்சவர் என்ன ஃபஸ்ட்டு ஓனியாவுக்கு வர சொன்னது சிந்து சிஞ்சு ஹஸ்பண்ட் மன்னருக்கு வர சொன்னது செஞ்சு ஹஸ்பண்ட் அண்ணா நீங்க வாங்கோ நீங்களா எங்களுக்கு நீங்க தான் எங்களுக்கு தேவை அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணாண்ட அவன் எடுத்த ஒவ்வொரு சொன்ன அந்த அவன் அண்ணான்னு சொல்லுவான் அந்த அப்படி சொன்ன ஒவ்வொரு வீட்டு நெஞ்சுகள் ஏறிக்கொண்டிருக்குது நான் மென்ன வவுனியாக போவான் விட்டதுக்கு மினிப்போ அதை அதை இவ போய் நீ எதான் கூத்தடிக்கணும்னு விட்டதுக்கு காரணம் மக்கள்கிட்ட சப்போர்ட் தேவைதான் நானும் அரசியலாக்குறது எனக்கு சொல்ல தெரியல முதலாவது விஷயம் அது எனக்கு சரியான கவலையாக இருக்குது என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்குது நானும் ஓடிக்கொண்டிருக்கிறேன் பட் நான் வீட்டை போவேன் எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலை அந்த பிள்ளைய என்ன அந்த நான் எடுத்து வளர்ப்பேன் அவளை தான் என்னால் செய்யலும் வளர்த்துட்டு ஒரு அஞ்சு ஆறு வயசு வரைக்கும் திருப்பி கொண்டு கொடுப்பேன் இதுக்கு மேலே நான் கதை கதைக்கு விரும்பலை ரெண்டாவது விஷயம் வந்து எங்களோட ரணில் தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் என்னை வந்து திங்கட்கிழமை சந்திக்க சொல்லி அவருடைய சேரல் சொல்லியிருக்கிறார் ஆர்வம் குறைந்து கொண்டு போவது போல கவிக்கு என்னோட கதை கருதுக்குரிய அதே நேரம் வந்து எங்களோட தமிழ் அரசியல் கட்சிகள் முழு பேருமே அவரோட பக்கம் சார்ந்திருக்கணும் என்று நான் கேள்விப்பட்ட நான் டீலுகளோ டீலில்லையோ எனக்கு தெரியாது அவர்களுடைய நாங்கள் எங்கள்ட கோரிக்கைக்கு தமிழ் கோரிக்கைக்கு முன் வச்சு சைன் பண்ணி தந்தால் அந்த கடிதத்தில் நானும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அது மாதிரி சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய எம்பி ராதாகிருஷ்ணன் சார் அவருக்கும் நான் கதைத்த நான் இப்போ அவரும் சொன்னவன் நீங்கள் அந்த கடிதத்தை கொண்டு வாங்கணும் நான் பார்க்குறேன் பார்த்துட்டு எங்களால் செய்கிற மாட்டா சொல்கிறோம்னு சொல்லி பட் அதை ஓப்பனாக சொல்லக்கூடிய இருக்கோ இல்லையோ தெரியல வைக்கி பட் ரெண்டு பேருடைய நான் கதைக்கிறேன் என்னுடைய பேரை வச்சு அரசியல் நடக்குன்னு சொல்லி போட்டுருக்குறீங்களா உங்களுக்கு சரியான கவலையாக இருக்குது என்னால் முடிஞ்சு நான் செஞ்சிருக்கிறேன் அப்போது நான் இனிய ஒரு இப்போ ஜோசி இனி ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு கொலை நடந்துட்டுனா அப்போ கதைக்கோணமாக இல்லையான்னு ஜோசி பண்ண எனக்கு சரியான கவலையாக இருக்குது சம்டைம்ஸ் நான் மென்னுக்கு போகாமத்திருந்தால் இது ஸோ நார்மலாகவே ஒரு சா பழமையாக நடக்கிற கொலையில் மாதிரியே போயிருக்குமோ அந்த பிள்ளைக்கு அம்மா இல்லை அப்பா பிள்ளை அந்த பிள்ளை வளர்ந்து எனக்கு அப்பாவை அப்பாவைக்குள்ள செஞ்சது யார் என்னுடைய அம்மாவை அம்மாவைக்குள்ள செஞ்சது யார் ஏன் எனக்கு அம்மா அம்மா அப்பா அமில்ல அதில் எனக்கு கவலையாக இருக்குது நாங்கள் சும்மா ஃபேஸ்புக்லையும் அல்லது வந்து இந்த யூடியூப்லையும் வந்து இப்படி கொள்ளை கொள்ள கொள்ளைகள் எழுதி கொண்டு இருக்கிறோம் ஒருத்தர் மனசுத்தியோடு இல்லை இல்லைனா தங்களை தங்களை பாதுகாக்கப்படுக்கணும் அந்த அந்த கொள்ளையில வச்சுக்கொண்டு காசைக்கு வழிக்கடினோம் அரசியல் செய்யணும் கலர் உடுப்போட ஒரு நாள் வந்து உண்ணாவிரதம் இருக்கணும் எனக்கு அது விலங்கில் என்ன நடக்குன்னு சொல்லி எனக்கு சரியான கவலையாக இருக்குது அது படி கதைக்கு நான் விரும்பல அண்ணா வாங்கும் அண்ணா வாங்கும் அண்ணா நீங்கள் வாங்கண்ணா அண்ணா அப்படி தான் அண்ணா நீங்கள் வாங்க அண்ணா நீங்கள் வர்றீங்களா இல்லையா அண்ணா கேட்ட கோல் ரெக்கார்டிங் எல்லாம் இருக்குது எனக்கு அந்த கோல் ரெக்கார்டிங்கில் திருப்பி கேட்டு பார்க்க முன்னாடி பெருமோ தெரியல முப்ப நாங்கள் விஷயத்துக்கு வருவோம் முப்பத்தி ஒராம் தேதி பிறகு முதலாம் தேதியிலேருந்து இருபத்தொராம் தேதி வரைக்கும் யாராவது ஒரு ஜனாதிபதிக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் சப்போர்ட்ன்னு சொன்னால் அப்படி சப்போர்ட் இருக்கும் போக்ஸை போக்ஸ் அடித்து அடிப்போம் உங்களுக்கு தெரியும் நாங்கள் ஏற்றுவோம் உண்டு சில வீடியோக்கள் பார்த்திங்கன்னா தெரியும் அடி அடியடா ஏத்தடாண்டு அந்த ஒரு இருபத்தொரு நாளும் ஒரு பயங்கர ஏத்தட இருக்கும் அது யார் இந்த சப்போர்ட் கிடைக்கிதோ எனக்கு தெரியல மக்களுடைய ஹரத்தையும் கேட்டுக்கொண்டுருக்குறேன் என்னை பற்றி அரசியலுக்கு வந்தால் பிறகு தூற்றுவன் தூட்டுறவன் தூட்டுவான் போட்டுறவன் போட்டுவான் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை பட் எனக்கு என்ன ஒரு வைரம் ஒன்றி இருக்கு என்னோடய கிணப்பேர் வந்து என்னோடய மன்னி மைந்தனாக ஊடாக கிணப்பேர் வந்து நல்லது கை கேட்க சரியான சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கு கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஒன்று ஸ்டார்ட் ஒன்று பண்ணியிருக்கிறேன் திருப்பியும் பூரன் இவ்வளோ அதில் நிற்கல அதுதான் எங்களுக்கு தெரியும் பூரன் போய்க்கொண்டே இருக்கிறேன் ஓடுகிறேன் ஓடுகிறேன் தமிழ் இல்லத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன் பார்ப்போம் இதுக்கு ஒரு முடிவு வேறே நாங்கள் செய்வோம் இதே மனசுத்தியோடு சொல்கிறேன் ஏதாவது ஒரு முடிவொண்டு வேறோம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல விழா வந்தமோ திருப்பி நாங்கள் எடுப்போம் தமிழனும் முஸ்லீமும் வந்து நாங்கள் தமிழன் நான் முஸ்லீம்னு சொல்லி நடக்கிற ஒரு நாள் வரும் ஒன்றுக்கும் பயப்படாமல் எங்களோட கலாச்சாரத்தை எங்களோட மேளங்களை நாங்கள் நடு ரோட்டில் நின்று நான் தமிழ நடான்னு சொல்லி வீரமாக அறையிற ஒரு காலம் உண்டு வேரம் அந்த காலத்தை நோக்கி ஓடிக்கொண்டுகிறேன் நான் இருந்தால் செய்வேன் இல்லாவிட்டால் அதில் வரலாறாக இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா